ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு ஃபுட் சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பஜ்ஜி வித்
கர்ட், ஆரோக்கியா கர்ட்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம். பஜ்ஜியும் கேர்டும் வச்சு டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பஜ்ஜை பிச்சுக்கோங்க, தயிரை பிரிச்சுக்கோங்க.
பிரிக்கிட்டாங்க.
கர்ட் கர்ட் ஆங்கிலத்தில் கர்ட் ஃபுல்லாக பிரிக்காது, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வேணும்.
வாவ்!
வந்து பஜ்ஜை பிரித்து பிச்சுக்கலாம் ரெண்டு பேத்துக்கும்.
இப்போ நம்ம இதை தொட்டு சாப்பிட போறோம்.
இப்போ வந்து டிப் பண்ணி சாப்பிட போகிறோம்.
அவங்க இங்கிலீஷ் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நீ
அஞ்சு ரூபா பஜ்ஜி வந்து உங்களுக்காக வேஸ்ட் ஆகுது. நீங்கள் வந்து என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ப்ளீஸ்.
இது நிஜமா போதும்.
ஐயோ தயிர் வீணாகுது. வந்து நல்லா உள்ளே வந்து பாருங்க.
டிப் பண்ணிக்கணும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. போதும். நான் வந்து கொஞ்சம்.
ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது நல்லா தானே இருக்குது. என்ன நீங்கள் தட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய்.